அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒவ்வொன்று நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் பூமிக்கு ஏதாச்சும் சேல் பண்ணுற ஐடியா இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் உள்ள இளங்கன்று தென்னந்தோப்புங்க. தார் ரோடு பேசிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபது அடி வருங்க. மர கண்ணுக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் ஆக போகுதுங்க. அழகான ஒரு டார்ச் பங்களா இருக்குதுங்க. ஃபார்ம்ஸ் ஃபார்ம் ஹவுஸோடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது அருமையான பூமிங்க. ரெண்டு பெட்ரூமோட புது வீடுங்க. ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. அட்டாச்சு லெட்டின் பாத்ரூமு எல்லாம் சகல வசதியோட கன்னி மூலையில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. தெற்கு பார்த்த பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தொழிலாளர்களுக்கு அருமையான பட்ஜெட்டுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர் வந்துருங்க ஆயிரத்தி இரநூறு அடியில். அப்படியே சப்புங்க, தொட்டி எல்லாம் இல்லைங்க. அப்படியே ட்ரிபிள் கேஸ் மூலமாக அப்படியே சப்புலேருந்து அப்படியே நேரடியாக அப்படியே பாஞ்சிட்டு இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியா அருமையாக இருக்குங்க. பாதுகாப்பு நிறைய இருக்குங்க. ஏனுங்க எனக்கு பூரா சுற்றியுமே பங்களாக வீடுக. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குன்னு வைங்களேன். அருமையான செம்மண் பூமிங்க. உலகோட்டாமல் இருக்கிறதுனால அப்படி தெரியுதுங்க. ஜல மூலையில் போருங்க. இது வந்துங்க த்ரீ ஏ சர்வீஸுங்க, கமர்ஷியல் சர்வீஸ் தானுங்க. தனி ஒரு போர் வந்துருங்க. தனியாக ஒரு வீடு வந்துடும், பங்களா ஒன்று வந்துடும். டோட்டல் ஏரியா ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள், எல்லாமே விவசாயம் பண்ணுற பூமி தானுங்க. பக்கத்தில் மக்காணி, கரும்பு, தோப்பு எல்லாமே இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா காட்டுக்காரர் சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக எண்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீடே கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கட்டியிருக்காங்க. வாக்கிய தண்ணி இந்த பூமிக்கு பிஏ பாசன வசதி இருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.